Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe. Don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
லியோ காஃபி, பாரம்பரியம் சுவைமிக்க காஃபி. லியோ காஃபி, காலத்தை வென்ற ரசனை இதுவே.
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம். நிஜமா அவர் சொல்லுக்குத்தான் நாங்க தானே கட்டுப்பட்டோம். உங்களைத்தான் நம்புது இந்த பூமி, இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி.
உங்களுக்கு தெரியாதது இல்ல, அவனை விட ஒரு நாள் வயசுல நான் தான் மூத்தவன்.
ஏய், அறிவிலேயே ஞானத்திலேயே மூத்தவன் இந்த வானவராயன்டா.
படிப்புல பெரியவன் இந்த வல்லவராயன்.
புத்திசாலித்தனத்துல பெரியவன் வானவராயன்.
இந்த வல்லவராயன் சொத்தை கணக்கு போட்டா பெரியவன் யாருன்னு புரியும்.
இந்த வானவராய மரியாதையை கணக்கு போட்டா அவன் மதிப்பு என்னன்னு தானா புரியும்.
5000 கூலிக்காரங்களுக்கு இந்த வல்லவராயன் சொந்தக்காரன்.
கோடானு கோடி ஜனங்களுடைய அன்புக்கு சொந்தக்காரன்டா இந்த வானவராயன்.
பணத்துல பெரியவனா, குணத்துல பெரியவன் தான், மானத்துல பெரியவனா,
ஏய்,
மனிதாபிமானத்துல பெரியவன் தான்.
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
கணகணகணவென கிங்கிணி மணிகளும் ஒலிக்க ஒலிக்க எங்கெங்கிலும் மங்களம் மங்களம் எனும் மொழி முழங்க முழங்க ஒரு சுயம்வரம் நடக்கின்றது.
இது சுகம் தரும் சுயம்வரமே.
டாக்டர், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மருத்துவர்கள் நீங்களும் ஒருத்தர். முழுக்க முழுக்க அறிவியல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிற நீங்க இந்த பேய், ஆவி மாதிரியான அமானுஷ்ய விஷயங்கள்ல அதிகமா ஆர்வம் காட்டுறீங்க. இந்த ஈடுபாடு எப்படி வந்தது?
நீங்க சொன்ன மாதிரி அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு டாக்டரா இருந்தாலும் அடிப்படையில நானும் ஒரு சாதாரண மனுஷன் தானே. இதுக்கெல்லாம் ஏதாவது வழி உண்டான்னு தேடு. மரணத்துக்கு அப்புறமும் வாழ்க்கை உண்டுங்கிறதுக்கு எத்தனையோ பேஷண்ட்ஸ் இறக்குறாங்க. மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுது, அவங்க எல்லாம் எங்க போறாங்க? இந்த மாதிரி பதில் தெரியாத கேள்விகள்லாம் தான் என்ன இந்த விஷயத்துல ஈடுபட வச்சுது.
ஆவி, பேய் மாதிரியான அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உண்டுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
உங்களுக்கு பதில் சொல்ல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூட்டன் லாவை தான் பதிலா சொல்லணும். எந்த ஒரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. இது விசையில மட்டும் இல்ல, எல்லா நடைமுறை விஷயங்களுக்கும் இது பொருந்தும். அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவலா பார்த்தா கடவுள்னு ஒரு சக்தி இருக்கிற மாதிரி கண்டிப்பா அதுக்கு எதிரான ஒரு சக்தி இருந்தே ஆகணும். இன்னொரு விஷயம், இங்க எல்லாத்தையுமே அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்க்க கூடாது, பார்க்கவும் முடியாது. ஒண்ணு கெட்டதுன்னு இருந்தா தானே இன்னொன்னு நல்லதுன்னு இருக்க முடியும். சோ கடவுள் கோவில்னு நல்ல சக்தி இருக்கிற மாதிரி அதுக்கு சமமான எதிர் சக்தியா பேய் ஆவின்னு எல்லாம் இருந்துதானே ஆகணும்.